அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒருத்தரை பற்றி, அதாவது தனக்கு மிகவும் பிரியமானவர்களை பற்றியோ தான் மதிப்பு வைத்திருப்பவர்கள் பற்றியோ இன்னொருவர் வந்து அவர் இல்லாத போது தன்னிடம் விமர்சனம் செய்யும் போது அந்த விமர்சனத்துல நானும் கலந்து கொண்டு அவரோட கூட்டு கும்மால் அடிச்சிடுறேன். இத்தனைக்கும் பிடித்தவர்கள், மரியாதைக்குரியவர்கள், அது ஒண்ணு. இரண்டாவது, பிடிக்காதவங்கள், எனக்கு சும்மாவே பிடிக்காது, முன்னாலும் நான் ஞானத்துல இருக்கேன், வெறுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இது அந்த பிடிக்காதவங்களை விமர்சனம் பண்ணும்போது வேற லெவல்ல குதூகூலமாகி அவளுடன் சேர்ந்து அந்த விமர்சனத்துடன் கலந்து நானும் விமர்சனம் பண்ணி அதை பண்ணிடுறேன். இது வந்து தப்புன்னு தெரியுது. கேள்வி என்னன்னா, இது எதனால் இந்த மாதிரி இந்த தவறு நடக்குது, இதை விட்டு வெளிவருவது எப்படி? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரீசனை கண்டுபிடிப்போம். என்ன ரீசன் அப்படி நடப்பதற்கு அப்படின்னா, அது ஏகப்பட்ட ரீசன் இருக்கு. முதல் ரீசன் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, மிகவும் பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, மிகவும் பிடித்தவர்கள், மரியாதைக்குரியவர்கள், ஆனால் ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வரும்போது நான் சேர்த்து நானும் குளிர் காஞ்சி அடிச்சிடுறேன். ஏன் அப்படின்னா, அந்த பிடித்தவர்கள் தான் மரியாதைக்குரியவர்களாம் அப்படின்னு இருந்தாலும் சில நேரங்களில் அவர் வந்து என்னை வந்து மரியாதைக்குரியவர்னு சொல்லும்போது என்னை திட்டியிருப்பாரு, என்னை வழி வழிமுறைப்படுத்தியிருப்பாரு, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டிருப்பார் உரிமையோட. அது என்ன ஆகும்னா, தான் அப்போ அவர் வந்து சொ அந்த கேட்டது வந்து நமக்கு பிடிக்காம உள்ள போய் எங்கேயோ உக்காந்துருக்கும். ஸோ அது வந்து என்ன ஆகும்னா, அது இப்போ சாட்டிஸ்ஃபைட் ஆகுது, ஆஹா அப்படின்னு. ஸோ அப்படி அவளிடம் என்னையும் அறியாமல் ஒரு நெகட்டிவ் எனக்கு இருக்கு. அவர்கள் என்னை திட்டியிருக்காங்க, இல்லை நான் நினைத்தபடி சில இடங்களில் அவர் சரியாக இல்லை, சில இடங்களில் நான் மரியாதைக்கு ஒரு தான், சில இடங்களில் இவர் தப்பு பண்றாரே, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு என்னையே அறியாம ஒரு நெகட்டிவ் எனக்குள்ள இருக்கு. ஆனா அதை வந்து நான் பெருசா எடுத்துக்கல, நான் என்ன பிடிச்சவங்க மரியாதைக்குரியவங்க தான் போயிட்டு இருக்கேன். அந்த மறைந்த அந்த நெகட்டிவை அவன் வந்து தூண்டி விடுறான். தூண்டி விட்ட உடனே சல்லுன்னு உள்ள வந்து ஆமா ஆமா அப்படின்ட்டு கும்மி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இலை சாகரம். இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், அவர் நம்மகிட்ட ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாரு, ஒரு பொறாமைன்னு ஒன்று இருக்கும். அவன் நம்மளை விட வந்து அறிவில, அந்தஸ்துல, குணத்துல, அழகுல ஏதோ ஒரு விதத்துல வந்து அவர் மேல இருந்திருப்பார். பிடிச்சவன் தான், அதனால தானே பிடிக்குது. அப்படி இருக்கும்போது அது என்ன ஆகும்னா, அவ அப்ப என்னையும் அறியாம அவர் மேலோ நான் கீழோ அப்படின்ட்டு ஒரு பொறாமை வந்து, நான் அவனை சுப்பீரியரா பார்த்துட்டு என்னை இன்ஃபீரியரா பார்த்துக்கிட்டு என்னை அறியாம இருக்கிறேன். அது எங்க இருந்தாலும் சரி, எப்பயாவது ஒரு தடவை அவரை சுப்பீரியரா பார்த்துட்டு என்ன நான் இன்ஃபீரியரா பார்த்துட்டு நான் அன்பில் இருக்கேன்னு சொன்னா, ஏன்னா ஈச் ஒன் is unique, அதை ரசிக்கலாம். என்ன இன்ஃபீரியர் ஆக்குறேன்ல அங்க காலி, என்ன இன்ஃபீரியர் ஆக்கிட்டு அவனை சுப்பீரியர் ஆக்கும்போது அது பொறாமை அப்படின்னு இயலாமை அப்படின்னு வந்துடுது. இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல பொறாமையினால, அது பொறாமைன்னு எடுத்துக்கலாம், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு எடுத்துக்கலாம், இயலாமைன்னு எடுத்துக்கலாம். அதோட சாராம்சம் என்னையும் அறியாம அவரை மேல வச்சு அவருக்கு கீழே நான் இருக்கிறேன்ட்டு அந்த கீழ்மையை நான் ஏற்றுக்கொள்ளாமல் என்னையும் அறியாம தடுமாறிட்டு இருக்கும்போது அங்க வந்து எப்ப என்னை சமம்படுத்துறேன், அவரை கீழே இறக்குறேன். அப்ப என்ன ஆகுது, நான் அவனை மேலே வச்சுட்டு இருந்தேன், ஒரு பொறாமையில வேற வழி இல்லாம வச்சுட்டு இருந்தேன். இப்ப அடுத்தவன் வந்து அதை வந்து அவனை கீழே இறக்க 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 நான் ஜைன்னு மேலே போய் ஆஹான்ட்டு எனக்குள்ள ஒரு சந்தேகம் என்னையும் அறியாமல் வரும்போது நானும் சேர்ந்து இறக்கி நான் அதுல வந்து குளிர்காய்ந்து கொள்கிறேன் அப்படின்னு வருது. ஸோ இது வந்து ரெண்டாவது. மூணாவது ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, அவர் வந்து அவர் மேலே வந்து எனக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை, நல்ல சூப்பர் ஃப்ரெண்டு தான், பொறாமையும் இல்லை, அந்த இன்ஃபீரியரும் இல்லை, நான் ஈக்குவலாக பழகிட்டு இருக்கேன் அந்த ஃப்ரெண்டு தான். இருந்தாலும் விமர்சனம் வரும். ஏன்னா சொல்றவனிடம் நான் ஈர்ப்பாக வேண்டும். சொல்றவன்ல ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான்ல, அவன் மேல் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, அவன்கிட்ட நான் வந்து அவன் மனசுல இடம் பிடிக்கணும், அவன்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், அவன்கிட்ட நான் ஒட்டணும், அவனிடம் நான் க்ளோஸரா ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துச்சுன்னா, அவன் வந்து அந்த நெகட்டிவ் அடி கமெண்ட் அடிக்கும்போது நானும் சேர்ந்து கமெண்ட் அடிச்சாதான் அப்போ ரெண்டு மைண்ட் வாய்ஸ் மேட்ச் ஆகி அவன் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக வருவான். இது ரொம்ப முக்கியமான ரீசன். அடுத்தவனை கவர்வதற்கு இந்த போட்டு கொடுத்தல்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து மிகப்பெரிய ரீசனே வந்து அந்த கவர்தல்ல வர்றது. ஏ ஒன்னா அவன் அப்படி சொன்னான், இவனும் சேர்ந்தான் பேசியிருப்பான், ஒன்னு அவன் அப்படி சொன்னான், இப்படிலாம் உன்னை பற்றி பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா அவன் வருத்தப்படுவான்னு தெரியும். ஆனால் அந்த வருத்தத்தை தாண்டி தன் மீது அவனுக்கு ஒரு ஈர்ப்பு வரும். சரி, இவன் நலம் விரும்பி நம்முடையது அப்படின்ட்டு அவன் சர்ற நம்ம மீது ஒரு ஈர்ப்பு ஆட்டோமேட்டிக்காக வர்ற ஒரு நெக கேரக்டரு மாயையில எல்லாத்துக்கும் இருக்கு. லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிறவனுக்கு எல்லாம் உண்மை.
அதனால அவனும் சர்றன்னு ஈர்ப்புக்கு வருவான், இவனும் ஒட்டிக்கிடுவான். அதே தான் இங்கே விமர்சனம் பண்ணும்போது நான் கம்முன்னு இருந்தேன்னா அவன் அவனுக்கு என்னிடம் ஈர்ப்பு கம்மியாயிரும். என்ன இவன் கம்முன்னு இருக்கான், ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு என் மீது அவனுடைய அபிப்பிராயமோ ஈர்ப்போ ஒரு மரியாதையோ ஏதோ ஒன்று கம்மி ஆயிடக்கூடாது. அவன் என் மீது நல்லா வச்சுக்கணும், அவன் என்ன நல்லா வச்சுக்கணும், என் மீது அவனுக்கு ஈர்ப்பு மரியாதை ஏதோ ஒன்று இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற தாட் இருந்தாலும் இங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் என் நண்பன் தான், அவன்கிட்ட பொறாமையும் இல்லை, அவனை வந்து அவன்கிட்ட எந்த நெகட்டிவும் இல்லை. ஆனால் இவன்கிட்ட இருக்குல்ல ஒரு ஈர்ப்பு, அப்போ நான் இவனோட சேர்த்து கும்மி அடித்தாதான் இதுதான் எனக்கு சரியான சான்ஸு. ஸோ அதனால் வந்து டக்குன்னு வந்து இவனோட சேர்ந்து அந்த கும்மியை அடித்து விடுகிறேன். ஸோ இது ஒரு ரீசனாக இருக்கலாம். அடுத்து வந்து அவங்க சொன்னாங்க, அது வந்து அவங்க நெகட்டிவ் இருக்குமா, அதாவது சில பேர் என்ன பண்ணுவான்னா அந்த விஷய போகம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இல்லைன்னா சில விஷயத்த வந்து புதுசாக ஒன்று வருதுன்னா அது எப்படி சொல்கிறது, அந்த சந்தேகம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இது என்ன இவர் இப்படியா, எனக்கு தெரியாதே அப்படியா அப்படின்ட்டு ஏதோ ஒன்று தெரியணும், அது நெகட்டிவோ பாசிட்டிவோ. ஸோ அதனால் வந்து நம்ம இத்தனை வருஷம் பழகிருக்கோம், அவள் யாருன்னு எனக்கு தெரியும், அது அது வந்து விமர்சனமாக இருக்கலாம், இல்லை புரியாமல் பேசிக்கலாம், அது உண்மையா என்னன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஒன்று வருது, அது என்னன்னு தெரிஞ்சிருவோம். என்னன்னு தெரியணும்னா அவன் கூட கும்மி அடித்தாதான் தெரியும். அவனை அவனை வந்து நான் ஒத்துழைக்கலைன்னா அவன் முழுசாக சொல்ல மாட்டான். அப்போ ஏதோ ஒன்றை நான் அவர் அவரை அவரை பற்றி தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபீலு வந்து சேர்ந்து கும்மி அடிப்பதற்கு வாய்ப்பாக விடுகிறது. ஸோ இப்படி பல காரணங்கள் இருக்கின்றன. நான் வந்து அவரோடு சேர்ந்து ஈர்த்து நான் பல காரணங்களை தமசிக் ரஜசிக் சாத்விக்னு எடுத்துக்கோங்க. அப்போ தமசிக்கில் எந்த காரணம் அப்படின்னா இயலாமை, இன்ஃபீரியர் அப்படிங்கிற ரீசனில் எடுத்துக்கலாம். ரஜசிக் அப்படின்னா இவனை நம்ம ஈர்க்கணுமே, இவன்கிட்ட ப்ரெஸ்டீஜ் வாங்கணுமே அப்படிங்கிற ஒரு ரீசன் எடுத்துக்கலாம். விஷயபோகம் ரஜசிக் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தமசிக்கு ரஜசிக் குணம் வந்து அவனை வந்து எங்கேயோ ஆட்டி படைச்சு அதை எப்படியாவது வந்து அந்த விஷயத்தை வந்து இந்த சாத்விக் கூட இந்த நாலேஜ் விரும்பி என்ன புதுசாக ஏதோ சொல்கிறாரு, இவர்கிட்ட இருக்குமோ, நம்ம புதுசாக தெரியணுமே இவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று வந்து இந்த முக்குணங்களின் ஆட்டி படைப்பதின் விளைவாக அவன் வந்து பிடித்தவங்களிட்டும் மரியாதை உள்ளவர்களிடமும் விமர்சனம் வரும்போது தானும் சேர்ந்து விமர்சனம் செய்ய நேரிடுகிறது. இதை பிடிக்காதவனுக்கு சொல்லவே வேண்டாம், நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. பிடித்தவன்ட்டே எத்தனை இருக்குன்னா பிடிக்காதவன் அவனை கீழே இறக்குனா எவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ அதே மாதிரி தான் அது ஆட்டோமேட்டிக்காக பொறாமை வேலை, பிடிக்காதவன்ட்ட ஒரு பொறாமை இருக்கும், ஆஹா அப்படின்ட்டு சூப்பராக அது சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராயிரும்.
பிடிச்சவன்ட்டே நாலு ரீசன்னா இப்போ பிடிக்காதவன்ட்டே எத்தனை ரீசன் இருக்குன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுதான் வந்து காரணமாக அமைகிறது. மொத்த காரணம் கண்டுபிடிக்கணும்ல, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு, ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இதுதான், இதில் ஏதோ ஒன்று ரூட் காசாக இருக்கலாம். ஒன்று தமச குணத்தில் என்ன ஒரு ரூட் காசாக இருக்கலாம், இல்லை ரஜசிக்கில் ரூட் காசாக இருக்கலாம், ஈவன் சாத்விக்லேயே ஒரு ரூட் காசாக இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. சரிப்பா, இதை விட்டு வெளியே வர்றதுன்னா எப்படி? அடுத்த கேள்வி. வெளியே வர்றதுன்னா நம்ம எந்த முதல்ல இருந்து பார்க்க வேண்டியதான். ஒரு விஷயத்தை ஒருவர் ஒருவர் விமர்சனம், அப்போ இதிலே வந்து சொன்னாங்க இல்லையா, பிடிச்சவங்க அப்படின்னா தன்னுடைய மகனையோ மகளையோ தன்னையோ விமர்சனம் பண்ணும்போது சேர்ந்து கும்மடிச்சானா அது வரல. அப்ப தன் மகனோ தன் மகளோ தன்னையோ விமர்சனம் பண்ணும்போது அவனோடு சேர்ந்து ஆமா நான் இப்படிதான், நான் ஒரு லூசு தான் ஹே ஹே அப்படின்னு சொல்ல மாட்டான், மூஞ்சி வாடிடும். தன் மகன் மகள் மிகவும் பற்றுள்ள மகன் மகள் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே விமர்சனம் பண்ணும்போது லைட்டாக மூஞ்சி வாடிடும். அங்கே ஏன் சேர்ந்து கும்மி அடிக்கிறோம், வராது. அப்போ இங்கே அந்த வேற்றுமை உணர்வு ஒன்று இருக்கிறது. நான் வேற அவன் வேற, என்னவன் சொல்றான், என் நண்பன் சொல்றான், எனக்கு மரியாதைக்குரியவன் சொல்றான் அப்படின்னு இருந்தும் அங்கே அந்த ஒரு வேற்றுமை உணர்வு இருக்கிறது. ஸோ அந்த வேற்றுமை உணர்வு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அந்த விஷயத்துல வந்து தெளிவா இது பண்ணிக்கலாம். அடுத்து நீங்க வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, குற்றம் கண்டுபிடிப்பது என்பது மிகப்பெரிய தவறுன்னு எடுத்துக்கணும். நாம் யாரையும் குற்றம் பார்க்கக்கூடாது. அது நிஜமாவே அவரிடம் குற்றம் இருந்தாலும் அந்த குற்றத்தை ஆதரிப்பதற்கோ நாமும் சேர்ந்து குற்றம் சொல்வதற்கோ நமக்கு இருக்கவே கூடாது. அதாவது இந்த இயேசுநாதர் வந்து ஒரு இதுல சொல்லுவார் இல்லையா, ஒருத்தனை குற்றம் இப்போ வந்து ஒருத்தனை வந்து கல்லுல வந்து தூண்ல கட்டி வச்சிருவாங்க, எல்லாரும் கல்லை எடுத்துக்கொண்டு அவனை அடிக்க வேண்டும் அப்படிம்பார்கள். அவன் செய்த தவறு என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணிடம் ஏதோ ஒரு தவறு, என்ன எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, ஒரு பெண்ணிடம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாம், ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்டான் அப்படிங்கிறதுனால அவனை கட்டி வச்சு அடிக்க போகிறாங்க, தண்டனை கொடுத்தாச்சு, கட்டி வச்சு கல்லால் அடிக்கணும், எல்லாம் அவனுக்கு கல் எடுத்துட்டான். அப்போ தான் வந்து அந்த இயேசுநாதர் வந்து சொல்லுவார், எல்லாம் கல் எடுத்தேங்க, சரி அடிக்க தயாராயிட்டேங்க, கல்லடித்து அடிப்பவனுக்கு அவன் மனதிலே எந்த விதமான குற்றமும் விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் பியூராக இருக்கிறவன் மட்டும்தான் கல்லடிக்க தகுதி இருக்கு.
திருடன் நீயே திருடன், நீ உனக்குள்ளே ஆயிரம் தப்பு இருக்கு, உனக்குள்ளே ஆயிரம் குற்றங்கள் இருக்கின்றன, அப்புறம் உனக்கு எப்படி அடுத்தவனை வந்து தண்டனை கொடுப்பதற்கு உனக்கு தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டவனே எல்லாவனும் கல்ல போட்டு போயிடுவான். அதே தான் இங்க நான் ஒருத்தரை விமர்சனம் செய்கிறேன், ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன்னா என்கிட்ட குற்றமே இல்லையா? இல்லை ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா, தன்னிடம் எவனுக்கு முழுமையாக குற்றம் இல்லையோ அவன் கண்களுக்கு குற்றமே தெரியாது. ஆக குற்றமே இல்லாதவன் குற்றம் சொல்ல மாட்டான், குற்றம் உள்ளவனுக்கு குற்றம் சொல்றதுக்கு தகுதியே இல்லை. ஸோ எப்படி பார்த்தாலும் அடுத்தவனை குற்றம் குறை பார்க்காமல் இருப்பதுதான் உயர்ந்த ஞானம். ஸோ அப் அதுதான் ஈகோலெஸ் கேரக்டர். அப்ரிஷியேட் பண்ண, குற்றத்தை பார்க்கணும் பார்க்கறதா ஒரு அறி அறிவீனம். ஒரு பலாப்பழம் இருக்கிறது, அதிலுடைய சொலையை பற்றி பேசுவது, அந்த சொலை எப்படி இருக்குன்னு பார்த்து ஆராய்ச்சி செஞ்சு அந்த சொலையை ரசித்து அந்த சொலையை சாப்பிட்டா அவன் அறிவாளி. ஐயையோ இந்த தோலை பாருங்க, கடிச்சு பார்த்துட்டு இந்த தோலா இது, ஆ சே மோசம், தோல் கசக்குது, தோல் ஹார்டா இருக்கு, ஆ பல்லு போகுது, ஆ பித்து பித்துன்னு ஒட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பலாப்பழத்தை விமர்சனம் செய்பவன் முட்டாள். ஸோ அதுதான் இங்க வந்து எடுத்துக்கணும். ரெண்டும் க ஞானதேவர் எக்ஸாம்பிள் நிறைய வருது இல்லையா? நாம் தேவ அப்படி ரசிக்கிறான் ஞானதேவர். பின்னாளில் சிஷ்யனுக்கு சிஷ்யனாக போகின்றவன் அவனுடைய ரசனை, அவர் பாட்டுனா அப்படியே தண்ணி மேலே வரும், பாடினா உயிர், ஒரு மாட்டுக்கு உயிரை கொடுக்குறான். ஆஹா என்ன ஒரு ரசனை, பக்தியின் பெருமை நாம் தேவன் அப்படின்ட்டு புகழ்றான். அப்படி ஒரு ரசனை. ஆனா அவர் வந்து தன்னை விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு, இவர்கிட்ட கொஞ்சம் ஈகோல தான் இருக்கிறாரு. ஆனாலும் அதை கண்ணுக்கு தெரியல, சொல்ல தானே கண்ணுக்கு தெரியணும். அவன் பக்தன், அவன் மிகப்பெரிய வைராகியசீலன், பற்றற்றவன். அவன் பாடினா ஞான பாண்டுரங்கன் எந்திரிச்சு ஆடுறான், அவன் பெரிய கவி கவிஞன், பிரம்மத்தை வர்ணித்து எழுதுபவன் அப்படின்னு அதை தான் பார்க்குறான். சொல்ல சொல்ல சொல்லன்னு. நம்மால் வந்து அவர்லாம் பலாப்பழம் கிடையாது, கிட்டத்தட்ட கொய்யாப்பழம் மாதிரி எல்லாமே சாப்பிடலாம் நாம்தேவர்கிட்ட. ஏதோ சின்ன பிரச்சனை அவ்வளோதான், கழுவி சாப்பிடணுங்கிற மாதிரி. ஆனால் ஞானதேவர் வந்து அப்படி ஒரு ரசிக்கிறார். அப்போ என்ன பண்ணணும், அவனிடம் இருக்கும் குற்றத்தை அப்படியே அலசி பேசி அப்படியே கிண்டி கிண்டலடித்து குளிர்காவதை விட எல்லோரிடமும் ஒரு ப்ளஸ் இருக்கு, அந்த ப்ளஸ்ஸை பார்த்தா நான் முன்னேறுவேன். ஏன்னா எனக்குள்ள என் என் கண்ணுக்கு என்ன தெரியுதோ அதுதானே என் மனசு. என் கண்ணுக்கு குற்றம் தெரியுது, யார் கண்ணுக்கு தெரியும்? குற்றவாளிக்கு தான் குற்றம் தெரியும். ஸோ உனக்கு உன் மனசு எப்படி இருக்கோ அதுதானே போகும். இப்போ தேனி வந்து அந்த பூ என்ன இருக்கு, வேப்பம்பூ, வேப்பம்பூவில் இருக்கு தேனீக்கு வேப்பம்பூவில் இருக்கிற தேனு தான் தெரியுது, இனிப்பு தான் தெரியுது, கசப்பு பூவு கசப்பு பார்க்கறது இல்லை, அதுக்கு தெரியுது தேனு தான் வேப்பம்பூவை பார்க்கும்போது.
அப்படி வேப்பம்பூல தேனீக்கு தேன் தெரிவது போல ஒவ்வொரு இடமும் என்னதான் அவர் இருந்தாலும் அவரிடம் இருக்கும் நன்மையை பற்றி பேசினால் நாம தேனியா இருக்கலாம். இல்லை அவருடைய குற்றத்தை பற்றி தான் பேசுவேன், அவருடைய தவறான நடத்தையை பற்றி தான் பேசுவேன் அவர் அப்படின்ட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம்னா நமக்குள்ள குற்றம் இருக்கு அப்படின்னு புரிந்து கொண்டு அதை விட்டு வெளியே வர்றதுக்கு பார்க்கணும். நம்முடைய குற்றம் தான் அங்கே ரெஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்கும். நம்ம நினச்சி கூட அவன்கிட்ட குற்றம் இருக்கணும், மனம் தான் அங்கே ரெஃப்ளெக்ட் பண்ணுது அந்த குற்றத்தை. ஸோ அதனால் வந்து அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா விமர்சனம் தவிர்க்கணும். ஏன்னா விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லை. ரெண்டாவது, குற்றத்தை நான் பார்க்கிறேன் என்றால் என்னிலே குற்றம் இருந்தால் தான் நான் பார்க்க முடியும். எந்த குற்றம் இல்லைன்னா நான் வந்து பியூரா தான் நான் பார்க்க போறேன். அப்ப எனக்கு எனக்கு என் நான் எப்படியோ அப்படிதானே அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து இப்போ ஒரு பஃபே சிஸ்டத்துக்கு போகிறோம், இங்கிட்டு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கின்றன, இங்கிட்டு நிறைய, எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதான் நான் எடுப்பேன், பிடிக்காத எடுத்து நான் வந்து அப்படியே கிண்டிட்டா இருக்கிறேன். அந்த மாதிரி அவரிடம் பிடிச்சதை எடுத்து பேச பழகணும். எல்லோரிடமும், நான் சொல்றது எல்லோரிடமும். ஒரு கொசுவை பார்த்தாலும் கொசு வந்து எனக்கு அக்குப்ரெஷர் போடுது அந்த இடத்துல சூப்பரு அப்படின்ட்டு அந்த அக்குப்ரெஷர் போடுற அந்த கொசுவை தான் பார்க்கணும். என் ரத்தத்தை உரிகிறதே அப்படின்னு கொசுகிட்ட கூட குற்றத்தை பார்க்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு அதில் இருக்கிற பாசிட்டிவ் பார்த்துட்டு அதை குற்றம் காணாமல் அதை எப்படி நீங்கள் விளையாடணும், டீல் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் டீல் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே குற்றம் பார்க்குறதுக்கு தகுதியே நமக்கு இல்லை. ஏன்னா எல்லாம் அடுத்த நாளாக பண்ண எல்லாம் கண்ணன் கண்ணன் சாங்ஷன் பண்ணிட்டான், அதனால தான் அது நடக்குது. கண்ணன் சாங்ஷன் பண்ணி ஒன்று நடக்குது அப்படின்னா அதெல்லாம் போய் நான் விமர்சனம் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது? ஸோ நான் முழுசாக அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால் விமர்சன அறவே தவிர்த்து விட்டு அது அகங்காரத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் தாமச குணம் ரஜச குணத்திலிருந்தும் அது புறையோடி வந்து கொண்டு அது நம்மையே ஆப்பு வாய்த்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அடுத்தவரை குற்றம் காணாத அந்த உயர்ந்த தன்மையை எடுத்துக்கொண்டால் அது தெய்வீக லட்சணத்தில் அபேசனம்ல ரொம்ப தெளிவாக சொல்லுது. அது தெய்வீக லட்சணம், குற்றம் காணாமல் இருப்பது. குற்றம் காண்பது அசுர லட்சணம். ஸோ தெய்வீக லட்சணத்துக்கு நாம் போய்விட வேண்டும் என்று நினைத்து அது குற்றமாகவே இருந்தாலும் பகைவனாகவே இருந்தாலும் பிடிக்காதவனாக இருந்தாலும் ஐந்தறிவு ரெண்டு ஜீவனாக இருந்தாலும் எவ்வளவு கேவலமாக இருந்தாலும் அங்கே குற்றம் பார்க்காத ஒரு தன்மையை வளர்த்து கொள்பவன் வாழ்க்கை ரொம்ப இனிமையாக சந்தோஷமாக வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.